ஒரு வீட்டில் எழுப்புதல் வந்துட்டா அந்த குடும்பம் மறுரூபமாக்கப்பட்டு விடும். ஒரு சபையில் எழுப்புதல் வந்தால் சபை மறுரூபமாக்கப்பட்டு விடும். ஒரு கிராமத்தில் எழுப்புதல் வந்தால் கிராமம் மறுரூபமாக்கப்பட்டு விடும். இந்த மாதிரி எழுப்புதல்கள். அப்போ நம்முடைய தேசம் மறுரூபமாகணும்னா ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் வரணும். எதுக்கு தான் நம்ம ஜெபிக்க வந்திருக்கிறோம். அப்போ எழுப்புதல்னா என்ன? ஆவியானவர் ஊற்றப்பட்டு ஆவியானுடைய வல்லமையினால் ஒரு பட்டணம், ஒரு தேசம், ஒரு கிராமம் மறுரூபமாக்கப்படுவது, திரள் கூட்ட மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவது, அதான் எழுப்புதல். அதுதான் தென்கொரியாவில் நடந்தது. 1995 Pensacola, அமெரிக்காவில் இருக்க Pensacola பட்டணத்தில் எழுப்புதல் நடந்தது. ஒரு சபையில், அது ஒரு அந்த அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையில் ஆவியானவர் ஊற்றப்பட்டு அந்த எழுப்புதலுடைய விளைவு என்ன தெரியுமா? Pensacola பட்டணத்தில் 2.5 வருடங்கள் அந்த எழுப்புதல் நீடித்தது. தினமும் சர்ச்சில் கூட்டம், காலையில் மாலையில் காலையில் மாலையில் ஜனங்கள் எத்திசையிலிருந்து வந்தாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி எல்லா நாளும் கூட்டங்கள், எல்லா நாளும் ஜனங்கள் வந்து ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருந்தாங்க. 2.5 வருஷத்துக்குள்ள 18 லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அந்த அதான் எழுப்புதல் என்பது. அதனுடைய விளைவு Pensacola பட்டணத்தில் போலீஸ் அவங்க அதிகாரிகள் சொன்னாங்க, no crime in the city. பட்டணத்தில் கிரைம் எல்லாம் குறைந்து விட்டது. திருடுவது, கற்பழிப்பது, கொலை செய்வது எல்லாம் இல்லாமல் போய்விட்டது. என்னால் ஆவியானுடைய ஆளுகை வர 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 சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட்டு ஒரு பட்டணமே மறுரூபமாகும். அதான் எழுப்புதல் என்பது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் பாருங்க, சாராய கடை தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊரு குடிகாரங்க பெருகிவிட்டார்கள். கற்பழிப்புகள், கொலை செய்வது, தற்கொலை பண்ணுவது, லஞ்சம், ஊழல், எதுவுமே லஞ்ச பணம் இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. உங்களுடைய உரிமையை கூட பெற்றுக்கொள்ளணும்னா லஞ்சம் கொடுக்கணும். ஒரு காலத்தில் தப்பு நடப்பதற்கு லஞ்சம் கொடுத்தாங்க. ஒரு தவறான வழியில் தங்களுடைய காரியத்தை செய்வதற்கு லஞ்சம் கொடுத்தாங்க. இப்போ உங்களுக்கு நியாயமான ஒரு நன்மையை பெற வேண்டுமானாலும் லஞ்சம் கொடுக்கணும். அந்த நிலைமை இந்தியா முழுவதும் காணப்படுகிறது. அது மாதிரி லஞ்சம் பெருகிவிட்டது, ஊழல் பெருகிவிட்டது, அநியாயங்கள் அக்கிரமங்கள் பெருகிவிட்டது, கொலை கொள்ளை பெருகிவிட்டது. மதுபானம் ஒரு பக்கம், போதை வஸ்துகள் ஒரு பக்கம், தற்கொலை ஒரு பக்கம், கற்பழிப்புகள் ஒரு பக்கம். இந்த மாதிரி பயங்கரங்கள் தேசத்தில் பெருகிவிட்டது. இது மாறுமா? இதை மாற்ற முடியுமா? இதை மாற்றுவதற்கு தான் எழுப்புதல். ஆவியானவர் ஊற்றப்பட்டு எழுப்புதல் வரும்போது தேசமே மறுரூபம் அடையும். மதுபான கடைகள் மூடப்பட்டு விடும். கொலைகாரங்கெல்லாம் ரட்சிக்கப்படுவாங்க, கொள்ளைக்காரங்க ரட்சிக்கப்படுவாங்க. ஆமா, லஞ்சம் வாங்குறவன் ரட்சிக்கப்பட்டால் லஞ்சம் மாறிவிடும். இந்த சூழ்நிலையை மாற்ற ஆவியானவரால மட்டும்தான் முடியும். எந்த அரசாங்கத்தால முடியாது, எந்த தலைவனால முடியாது, ஆவியானவராலே முடியும். அதுதான் எழுப்புதல்.
அந்த எழுப்புதலுக்கு தான் ஜெபிக்க வந்திருக்கிறோம். சும்மா அங்க வந்து அப்படியே சத்தம் போட்டுட்டு கை தட்டிட்டு டான்ஸ் ஆடி போறதல்ல எழுப்புதல். எழுப்புதல் மறுரூபப்படுத்தி விடும், சமுதாயத்தை மறுரூபப்படுத்தி விடும், தேசத்தை மறுரூபப்படுத்தி விடும். திரள் கூட்ட மக்கள் ஆண்டவரை பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கூட்டம் கூட்டமா ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு இயேசுவின் பக்கமாய் திரும்புவாங்க, பாவத்தை விட்டு மனம் திரும்புவாங்க. அதான் எழுப்புதல்.